Skoda rabbit டுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, எலகன்ஸ் வேரியண்ட்டுங்க. கோயம்புத்தூர் வண்டி, ஃபேன்சி நம்பர்ல இருக்கு. கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூன்றரை லட்சம் தான் கேட்குறோம். அது Honda City ங்க, நல்ல டிமாண்டான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ரேட்டு வெறும் ரெண்டரை லட்சம் தான் கேட்குறோங்க. கஸ்டமர் கோட் பண்ற விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வருது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலையே வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறு ரூபா தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் எஃப்சி நாங்களே போட்டு கொடுத்துருவோம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ற விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டரை லட்சம் தான் கேட்டுட்டு இருக்கோம். வணக்கம், B W Motorsங்க. நம்ம ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொகேட் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் டு கோயம்புத்தூர் ரோட்ல மெயின் ரோட்ல Narasimhanaikan Palayam ஜங்ஷனை நம்ம வச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பத்து ரூபா பத்து வண்டி பார்க்க போறோம். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வண்டியிலிருந்து ஆறு லட்சம் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா B M W வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்டா பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே நல்ல டிமாண்ட்ல இருக்கிற வண்டி ஷிஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், டீசல் வண்டி. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி வந்து சீட் கவர், இன்டீரியர் எல்லாமே நல்லா வச்சிருக்காங்க. ஆண்ட்ராய்ட் பிளேயர் போட்டிருக்காங்க, நல்ல பிளேயர் தான் போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக வச்சிருப்பாங்க. எல்டிஐ வண்டிங்க, பட் ஆனால் விடிஐயாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எந்த ஸ்மூத்னா நல்லா ஸ்மூத்னஸ்ல இருக்கும், எந்த நாய்ஸுமே வராது உங்களுக்கு. எல்லா ஆப்ஷன்ஸுமே நல்லா இருக்கு. பவர் விண்டோ போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டரை லட்சம் தான் கேட்டுட்டு இருக்கோம். இந்த ரெண்டரை லட்சமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கட்டிங்கன்னா நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டு லட்சத்து ரெண்டு லட்சம் டு ரெண்டு பத்து வரைக்குமே லோன் கிடைக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு வேணாலும் ட்ரை பண்ணலாம், இல்லை கோயம்புத்தூர் ரிலீஜன் வேணாலும் ட்ரை பண்ணலாம். இது கோயம்புத்தூர் வண்டி, நல்ல மார்க்கெட் இருக்கிற வண்டிங்க. வணக்கம், B W Motorsங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்லேயே ரொம்ப லோ பட்ஜெட்ல போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்து ஆல்டோங்க, எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, பக்கா ஒர்க்கிங்ல இருக்குங்க. ரெண்டு டயர் புது டயர். ஃபர்ஸ்ட் வண்டியை பாருங்க. உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்கு. எஃப்சி வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. இன்சூரன்ஸும் நம்மளே போட்டு கொடுத்துடலாம். ஆ ஏசி பர்ஃபெக்ட் ஒர்க்கிங்ல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்களே அஞ்சு வருஷத்துக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி உங்க பேர்ல மாற்றி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் எஃப்சி நாங்களே போட்டு கொடுத்துருவோம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ற விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்குறோம். வாங்க, நேரில் வாங்க, லோன் பண்ணுங்க. லோன் வேணாலும் பண்ணி தரோம். வெறும் ஐம்பது ரூபா மட்டும் எடுத்துட்டு போய்க்கோங்க. அடுத்து பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வேகன் வென்டோங்க. Comfort line diesel, mid mid variant வண்டிங்க. டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும். அரௌண்ட் இருபத்தஞ்சு வரைக்குமே மைலேஜ் கொடுக்குற வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு. பெயிண்டிங் மட்டும் ஃபேடாக இருக்கு. ரெண்டாவது உங்களுக்கு பெயிண்டிங் மட்டும் பண்ற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக பெயிண்டிங் பண்ற மாதிரி இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் நல்லா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் நல்லா வச்சிருந்துருக்காங்க. உள்ள ஆடியோ பிளேயரும் நல்லா இருக்குங்க. வண்டியோட வந்த ஓஇ ஆடியோ பிளேயர் எல்லா ஆப்ஷன்ஸுமே ஒர்க்கிங்ல இருக்கு. ஏசி பர்ஃபெக்ட் ஒர்க்கிங்ல இருக்குங்க. எடுத்தா வந்து பெயிண்டிங் மட்டும் தான் இஷ்யூவா இருக்கும், மற்றபடி வேற எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க வண்டியில். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலையே வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறு ரூபா தான் கேட்குறோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன்ஸே இருக்கு. பெயிண்டிங் மட்டும் பண்ணா போதும், லோன்ஸ் கிடைக்கும். அரௌண்ட் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள பெயிண்ட் அடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு லோன் கிடைக்கும். அதை அட்வான்ஸாக மேனேஜ் பண்ணி கூட நம்ம பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி தர முடியும் எங்களால். வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இன்ஜின்ல எந்த எரருமே சிம்பிளும் வராது. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டால பிரியோங்க, எஸ் வேரியண்ட்டுங்க, மிட் மாடல் வண்டிங்க. Power steering, central lock, remote எல்லாமே வந்துருங்க.
ஏசி பர்ஃபெக்ட் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வண்டிங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கோயம்புத்தூர் வண்டியில் இருக்குது. டயர்ஸ் நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க, ஓடல டயரு. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் வச்சிருக்காங்க. ஏசி பர்ஃபெக்ட் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட ஓஇ வர ஆடியோ பிளேயர் இருக்குது. ஸ்டேரிங் கண்ட்ரோல் கண்ட்ரோல் வர மாதிரி ஆடியோ பிளேயரும் இருக்குங்க. ஹோண்டா பிரியோங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வருது. எழுபத்தஞ்சு ரூபா தான் கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் ஆப்ஷன்ஸுமே இருக்குது. வெறும் டோக்கன் அட்வான்ஸாக ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா மட்டுமே உங்களுக்கு ஃபுல் லோனே எங்களால் பண்ணி தர முடியும். ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி தர முடியும். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூங்க. பிஎம்டபிள்யூல எக்ஸ் ஒன் சீரீஸில் வந்துருங்க. டீசல் வண்டி, பேனரமிக் சன்ரூஃப் வர டாப் மாடலுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்கும். ஸ்கிராச் டெண்டர்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா வண்டியோட வர ஓஇ லெதர் சீட் கவர்ஸ் எல்லாம் இருக்குது. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாமே வந்து டாப் மாடல் ஃபீச்சர் வந்துடும். பேனரமிக் சன்ரூஃப் வந்துடும். அப்படியே கொஞ்சம் கீழே காமிச்சிருங்க. ஆடியோ சேனல் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் சேனல் வரும். B M W X ஒன்னுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர்ஷிப்ல இருக்கு. இந்த வெறும் தொண்ணூறாயிரம் தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற வந்து ஃபைனலாக கோட் பண்றதுல வந்து ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் கோட் பண்றாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ண முடியுங்க. நாலு டு அஞ்சு லட்சம் பண்ண முடியும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபுல் லோனுமே பண்ணி தர முடியுங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க. மார்க்கெட்லேயே நல்லா ட்ரெண்டாக இருக்கிற வண்டி, செலவே வைக்காத வண்டிங்க. இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் இன்னும் லைவ்ல இருக்குங்க. ஒரு வருஷத்துக்கு லைவ்ல இருக்குது. வண்டி வந்து ஃபஸ்ட் கிளாஸில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஸ் வேரியன்ட் வருங்க. Leather seat cover, interior, power steering, power ரெண்டு ஏர் பேக் வருங்க. வர டைப்புங்க. சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா பக்காவா கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் நல்லா இருக்கு. ஆடியோ பிளேயர் கம்பெனியோட வர ஆடியோ பிளேயருங்க. நல்ல ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. ஹோண்டா சிட்டிங்க நல்ல டிமாண்டான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ரேட்டு வெறும் ரெண்டரை லட்சம் தான் கேட்குறோங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒரு ஐம்பது ரூபா டு அறுபது ரூபா நீங்கள் லோன் கட்டினீங்கன்னா நாங்களே எங்களால் லோன் பண்ணி தர முடியும். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக்குங்க. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர் இப்போ அதிகமாக விரும்புகிற கார் இதுதாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஆட்டோமேட்டிக் கியர் வருங்க. தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மேலே பட்டன்ஸ் இருக்குங்க. இதில் வந்து எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. A B S, air bag, alloy wheel, automatic A C எல்லாமே வந்துருங்க. உள்ள சீட் கவரும் பார்த்தீங்கன்னா நீட்டாக போட்டிருக்காங்க. ஹோண்டா சிவிக்ங்க, பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஆட்டோமேட்டிக் கியர். நம்ம கேட்குற விலையே வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோங்க. அதுவுமே லைஃப் ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் கிடைக்காதுங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. வாங்க எடுத்துகிட்டு போங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ராபிடுங்க. எலகன்ஸ் வேரியன்ட் டாப் மாடலுங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. கோயம்புத்தூர் நம்பரில் இருக்குது. நல்ல ஃபேன்சி நம்பர் இருக்குது. டபுள் டபுள் டூவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. A B S, air bag, automatic alloy wheel, push button start எல்லாமே வந்துருங்க. டீசல் வேரியன்ட்டு, நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. ஆட்டோமேட்டிக்கு சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு பதினேழு வரைக்கும் கொடுக்குங்க. ஹைவேஸில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே தர வண்டி வந்து. உள்ள சீட் கவர் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குங்க. லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. வண்டியோட வர சீட் கவருங்க. ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். நல்ல ஆடியோ பிளேயர் இருக்குது. டாப் மாடலுங்க. அப்போ வந்து இதுதான் டாப் மாடல். ப்ரொஜெக்ட் ஹெட் லைட்டோட வந்துருங்க. ஸ்கோடா ராபிடுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, எலகன்ஸ் வேரியண்ட்டுங்க. கோயம்புத்தூர் வண்டி, ஃபேன்சி நம்பரில் இருக்குது. தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரே ஒரு ட்ராபேக் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர்ஷிப் தான் ட்ராபேக் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சு ரூபா ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூன்றரை லட்சம் தான் கேட்குறோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினான்ஸே எங்களால் பண்ணி தர முடியும். இனிஷியலாக ஒரு டென் டு டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் பண்ணுங்க, நாங்கள் ஃபுல் லோனே பண்ணி கொடுத்துறோம். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆனனால ஃபுல் கலெக்ஷன் போட முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கலெக்ஷன் போகிறோம். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே காமிச்சிருக்கோங்க. ஆல்மோஸ்ட் எல்லா வண்டிக்குமே ஃபினான்ஸ் எங்களால் பண்ணி தர முடியும். ஒரு சில வண்டி ஃபினான்ஸ் பண்ணாத வண்டி நாங்கள் தனியாக சொல்லியிருப்போம், இந்த வண்டிக்கு நம்மளுக்கு லோன் ஆகாதுன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இருக்கிற லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Narasimhanaikan Palayam ஜங்ஷனில் இருக்கும். வாங்க, நம்ம சொல்லியிருக்கிறதா விலை கிடையாது. நேரில் வாங்க, பார்த்து அனுசரிச்சு பண்ணிக்கோங்க. வரும்போது இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு பண்ணி தர முடியுமோ அந்த ரேட்டுக்கு என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸும் பண்ணிக்க முடியும், எங்களால் எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்க முடியும். நீங்கள் எந்த வண்டி கொடுத்தீங்கனாலும் ஆல்மோஸ்ட் நல்லா ரன்னிங்கில் இருக்கிற வண்டி எந்த வண்டி கொடுத்தீங்கனாலும் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.